உலகெங்கும் பல நாடுகளில் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு பிரம்மாண்ட சிலைகள் எழுப்பப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலானோருக்கு மலேசியாவில் அமைந்துள்ள பத்துமலை முருகன் கோவிலை தெரிந்திருக்கக்கூடும். புகழ்பெற்ற இந்த பத்துமலை முருகன் கோவிலில் அமைந்துள்ள பிரம்மாண்ட சிலையின் உயரம் நூற்று நாற்பது அடியாகும். ஆனால் இந்த சாதனையை முறியடிக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் நூற்று நாற்பத்து ஆறு அடி உயரத்திற்கு முருகன் சிலை ஒன்று சமீபத்தில் எழுப்பப்பட்டது. சேலம் வாழப்பாடி அருகே புத்திர கவுண்டன்பாளையத்தில் முத்துமலை முருகன் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இங்கு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சிலை அமைக்கும் வேலை தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
மலேசியாவில் பத்துமலை முருகன் சிலையை வடிவமைத்த தியாகராஜ ஸ்தபதி என்பவர்தான் சேலத்தில் முத்துமலை முருகன் கோவிலில் உள்ள சிலையையும் வடிவமைத்திருந்தார். ஒரே நேரத்தில் ஐந்து லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்யும் வகையில் அமைந்துள்ள இந்த முருகன் சிலையை காண கண்கள் கோடி வேண்டும் என்பர் நேரில் தரிசனம் செய்த பக்தர்கள். அதே நேரம் உலகளவில் இந்து கடவுள்களின் சிலைகள் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு வரிசைப்படுத்தப்பட்டும் உள்ளன. அந்த வகையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள சிவபெருமானின் விஸ்வரூப சிலை இருநூற்று அறுபத்து ஒன்பது அடியில் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக ஆந்திர மாநிலத்தின் வடபகுதியில் பிரம்மாண்ட அனுமன் சிலை நூற்று எழுபத்து ஓரு அடி உயரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக கர்நாடக மாநிலத்தில் பஞ்சமுகி அனுமன் சிலை நூற்று அறுபத்து ஓரு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாகவே சேலத்தில் அமைந்துள்ள முத்துமலை முருகன் சிலையானது இடம்பெற்றுள்ளது. இந்து கடவுள்கள் வரிசையில் நான்காவது உயரமான சிலைதான் என்றாலும் முருகன் சிலை என்ற வரிசையில் முதலிடமாக முத்துமலை முருகன் சிலை விளங்குகிறது. இதற்கு அடுத்தபடியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் விஷ்ணு தேவி சிலை நூற்று நாற்பத்து ஓரு அடியிலும், ஆந்திராவில் காஞ்சி கச்சேர்லாவின் அனுமன் சிலை நூற்று முப்பத்து ஐந்து அடியிலும், கர்நாடக மாநிலம் பத்கல் தாலுகாவில் அமைந்துள்ள சிவபெருமான் சிலை நூற்று இருபத்து ஓரு அடியிலும் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது.